எனக்கு வந்து அமெரிக்காவிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பார்சல் வந்து, இப்போ அமெரிக்காவிலேருந்து எனக்கு பார்சல் வந்திருக்குன்னு சொன்னோடனே இப்போ அநேகம் பேருக்கு அமெரிக்காவிலேருந்து பார்சல் வந்திருக்கு. பொறாமப்படுறவர்களை பொறாம இன்னும் ஒரு சில வேலைகள் இருக்க செய்து முடியா. இப்போ இன்றைக்கும் வந்து சந்தர்ப்பத்துக்கு எங்களோட கேமராமேனுக்கு இப்போ இது என்ன என்ன இது புளி அப்படி.
புளி.
அப்போ பக்கத்தில் இருக்கிற ஆளுக்கே இதை பார்க்க புளியாக இருக்குன்னு சொன்னால் வீடியோ. ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா உழைப்பில் ஆறு அங்கத்தவர் கொண்ட குடும்பங்கள்னு சொன்னால் எப்படி? ஒரு ஆட்டோ வந்துச்சு பார்த்தா என்னன்னு சொன்னால் அனு ஆட்டோ. இப்போ உணவு பழக்கத்தால் மட்டுமில்லை, யோசனை, துன்பம், கவலை. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் நம்ம நினைக்கிறேன்னு சொன்னால் ரெண்ட் கோம் நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அதாவது வந்து ஆறாம் மாதம் ஆறாம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை அனுஷ்டித்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைய நம் காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது வந்து இப்போ நேரம் பன்னெண்டரை. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு பேக் இருக்குது, அதாவது பெரிய ஒரு பிளாக் பேக் இருக்குது முன்னால். இது என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து அமெரிக்காவிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பார்சல் வந்திருக்கு. ஸோ இப்போ எனக்கு பார்சல் வந்திருக்குன்னு சொன்னாலே அநேகம் பேருக்கு தெரியும். அதாவது வந்து ஷேருக்கு லிப்ஸ்டிக் வந்துட்டுருக்கு, அப்புறம் வந்து தோடு வந்திருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினைப்பீங்க. மற்றது எங்களுக்கு ரெஸ் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் சாக்லேட்டுகள் கண்டிப்பாக என்ன சொன்னால் எனக்கு வந்து பார்சல் வர்றதே மிக அரிதுதானே. அப்படியா இருக்கும்போது எல்லாருக்கும் வந்து ஒரு ஆர்வமாகவும் இருக்கும். அதாவது வந்து ஷேருக்கு என்ன பார்சல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதனாடி தான் இன்றைக்கும் இந்த இந்த பேக்குக்கு இருக்கிறதான பொருட்கள் எல்லாம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பார்த்தீங்களா? நான் நான் இப்போ அமெரிக்காவிலேருந்து எனக்கு பார்சல் வந்திருக்கேன்னு சொன்னோடனே இப்போ அநேகம் பேருக்கும் அமெரிக்காவிலேருந்து பார்சல் வந்திருக்கிறான்னு நான் இப்போ யோசிச்சிருப்பீங்க. கொஞ்ச நேரமாச்சு என்ன சொல்ற, சந்தோஷப்படுறவர்களை சந்தோஷப்பட வச்சு, பொறாமப்படுறவர்களை பொறாமப்பட வச்சு, குழம்புறவைய குழம்ப வச்சு, அப்படியான ஒரு தருணமாக ஒரு கொஞ்ச நேரம்னு சொன்னாலும் உங்களுக்காக தான் இந்த கதையை நான் கதைச்சேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேக்குக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு எல்லாம் வந்து புலம்பெயர் உறவுகளில் இருந்து எங்களுக்குரியதான பார்சலாக இருக்கலாம், பர்சனலாக வந்து தனிப்பட்ட கொடுப்பனவுகள் எதுவுமே இந்த நாட்களில் இல்லை. காரணம் எதற்கான்னு சொன்னால் அவர்கள் வந்து எங்களை கோடீஸ்வரராகவே பார்க்கிறார்கள். அப்போ அதனாடி எங்களுக்கு என்ன சொல்ல, எந்த விதமான ஒரு கிஃப்ட்டுகளோ இல்லை அது வந்து பர்சனலான கொடுப்பனவோ முன்னொரு காலத்துல சொன்னால் நிறைய பார்சல்கள் அப்படியெல்லாம் வரும். இப்போ அந்த மாதிரியே எல்லாமே நிறுத்தப்பட்டுள்ளது. காரணம் என்னன்னு சொன்னால் கடந்த காலங்களில் எங்கள்ட பர்த்டேல இல்லை சொன்னால் ஏதாச்சும் ஒரு செலிப்ரேஷன் அந்த மாதிரி வந்தாலே எங்களோட அன்பா பழகிறவர்கள் கூட எங்களுக்கு தாரது, மற்றது வந்து பார்சல்கள் அனுப்புறது, அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. இந்நாட்களில் அதெல்லாம் மிகவும் குறைந்தே விட்டது. ஸோ அப்போ அப்படியே இருக்கும்போது ஒரு சில பேருக்கு இப்போ சொன்னோன்னு உடனே ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். ஸோ அப்படி இல்லை, அதான் சொல்கிறது தர்மம் தலை காக்குமென்று சொல்லிட்டு. காரணம் என்னென்னு சொன்னால் நாங்கள் செய்கிறதான புண்ணியங்கள், அதாவது நல்ல செயல்கள் வந்து அது எங்களை ஏதாச்சும் ஒரு விதத்தால் குறையாமல் எங்களை கடவுள் வழி நடத்துவார். மனுஷருடைய தயவுகள் குறைஞ்சாலும் எங்களை பாதுகாக்கிறதான எங்களை வழி நடத்தி வாழ வைக்கான கடவுள்கிட்ட தயவு ஒருபோதும் குறைய போவதில்லை. அதனால தான் இன்றைய தினம் இந்த பேக்குக்கு என்ன இருக்குன்னு சொல்லி உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி வந்து உண்மைக்குமே எங்களோட பயணிக்கிறான உறவுகளுக்கும் வந்து இது வந்து நான் பர்சனலாக, அதாவது வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எத்தனையோ பேருக்கும் நாங்கள் வீடியோ இல்லாமல் வந்து நீங்களாக எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு எங்கள் மூலம் வந்து எத்தனையோ பேருக்கு பண உதவி செய்திருக்கிறீர்கள் எல்லாம் தெரியும். ஆனாலும் வந்து அது எங்களுக்கு சந்தோஷம். ஓகே, அதாவது வந்து அவர்கள் இந்த நிலைமையில் இருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு அவர்களுக்கு உங்களுடைய உதவியை நீங்கள் அனுப்புறீங்கன்னு சொல்லிட்டு, அதே நேரம் வந்து இந்த நாட்களில் எங்களுடைய காணொலிகளை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு தெரியும், ஆனால் இப்போ எல்லாம் இந்த ஃபேமிலிக்கு பார்சல்களே வேற இல்லை என்று சொல்லிட்டு, அப்போ அப்படியான நபர்களுக்கும் வந்து சந்தோஷமா இருக்குமே வராத நினைச்சு, சரி ஓகே அது அப்படியா இருக்கட்டும், எது எப்படியா இருந்தாலும் மனசற்ற பொறாமையோ அல்லது மனசற்ற தயவுனால ஏன்னு சொன்னால் நாளைய நாளை குறித்து கவலைப்படாத, இன்றைய நாள் தான் வெகுமதி என்ற மாதிரி உண்மைக்குமே என்ன சொல்றது, அது வந்து கடவுள் எங்களை பாதுகாத்துக் கொள்வார். மற்றும்படி அவர்களுடைய பார்சல்களோ அல்லது வந்து தான் எங்களை வாழ வைக்கிறதோ அப்படி என்றும் இல்லை. ஸோ அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து பன்னெண்டரை. இப்போ நான் எங்கே போனான்னு சொன்னால் பருத்துறை போயிட்டு வந்தேன். அதே நேரம் வந்து பருத்துறையை போயிட்டு எனக்குரியதான கொஞ்சம் அலுவல்கள் இருந்தது. போஸ்ட் ஆஃபீஸ், மற்றது வந்து கரண்ட் பில் கட்டுற இடம், மற்றது என்னன்னு சொல்ல இன்னும் ஒரு சில வேலை திட்டங்கள்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதம் பிறந்து ஆறாம் தேதி ஆயிட்டு. அப்போ கொஞ்ச நாட்களாக வேண்டி போட்டதான வீட்டுக்குரிய பொருட்கள் எல்லாம் முடிஞ்சுது. சரி என்று மரக்கறி சந்தையை போயிட்டு மீன் சந்தை பூட்டு, அப்போ அது நாடி வெள்ளிக்கிழமை நாடி மரக்கறி சந்தையை போயிட்டு மற்றது வந்து பலசரக்கு கடைக்கு எல்லாம் போயிட்டு நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே வந்து நிற்க பன்னெண்டரை ஆயிட்டு. காலமை சாப்பிட்டதான ஒரு உருண்டை பயரும் வந்து எனக்கு செமிச்சிட்டு. இப்போ நான் என்ன செய்யணான்னு சொன்னால் வரைக்கு எங்களோட சாய்சரா ஹோட்டலில் வடையும் வேண்டி கொண்டு முதல்ல ஒரு பிரேக் எடுத்துட்டு அப்புறமா நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கான இதுக்குள்ளே என்னவா இருக்குமென்று சொல்லிட்டு, இது மட்டும் இல்லை இன்னும் நிறைய பொருட்கள் எல்லாம் வேண்டி கொண்டு வந்திருக்கேன். அது எல்லாத்தையும் பார்ப்போம். இதுன்னு சொன்னால் சுட சுட டீயும் அப்புறம் பருப்பு வடையும். இப்போ உண்மைக்குமே வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே ஆச்சு. வெளியில் இன்றைக்கு ஷாப்பிங் கண்டு போயிட்டு காலையிலையும் பயிர் தான் சாப்பிட்டேன். பசியாக இருக்குது. மிச்சம் மதிய சாப்பாடு இன்றைக்கு எப்படியும் லேட் ஆகும் சொன்னால் இன்னும் ஒரு சில வேலைகள் இருக்க செய்ய முடியாது. இப்போ இன்றைக்கும் வந்து சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப மதிய சாப்பாடு என்ன செய்யப்போன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம்.
இஞ்சி டீ. ஆனி மாதம் வந்துட்டு வெயில் குறையவே இல்லை. இப்போ என்ன வெயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இனம் இந்த பேக்குக்கு இருக்கிறது நான் முழுக்க முழுக்க என்னுடைய காசை கொண்டு போயிட்டு சந்தையிலையும் அப்புறம் வந்து பலசரக்கு கடையிலையும் வேண்டியதான பொருட்கள் தான். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பேர் வந்து எங்களுடைய சிலிமை பார்த்துட்டும் நக்கல் அடிக்கிறவர்கள் இருக்கட்டும், ஆனாலும் வந்து நாங்கள் எங்களுடைய உணவு பழக்கத்துலேருந்து மாற போகிறதே இல்லை. எதற்கான்னு சொன்னால் நான் வந்து எங்களோட அம்மாக்களோட இருக்கிற காலத்திலேருந்து இப்போ வந்து வெட்டிங் பண்ணி நாங்கள் அஞ்சு வருஷம், அதாவது வந்து இந்த மாதம் ஜூன் இருபத்தி நாலு வந்தால் சரியாக ஐந்து வருடம் பூர்த்தி. ஆனாலும் நான் வந்து கூடுதலாகவே தானிய வகை சாப்பாடு தான் சாப்பிட்றேன். நான் அப்போ அந்த வகையில் போயிட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பயறு வேண்டியிருக்கேன். பயர்லேயும் வந்து நம்பர் ஒன் பயிறு நம்பர் டூ பயிறுன்னு இருக்கேன். அம்மா பார்த்துட்டே இருக்கேன். அப்போ வந்து கதைச்சி கொண்டே இருக்கான், சமையல் இல்லை போலடாக்குன்னு சொல்லி. அம்மா முதல் நான் என்னன்னு சொன்னால் சந்தையிலேருந்து வரும்போது நினைச்சேன் நான் என்னென்னு சொன்னால் சரி போயிட்டு மரக்கறி இல்லாமல் வேண்டி கொண்டு போயிருந்தாலும் போய் குள்ள சார்ந்து வேண்டு பார்த்தா சுவாசம் இல்லை. இன்னைக்கு வெளிப்பட வேலையை போயிட்டார். அப்போ நான் பார்த்தேன் எனக்கு தானே சாப்பாடு, சரி நான் ஏதாச்சும் இருக்கிறத ஒரு சாப்பாட்டை செய்து சாப்பிடுவோம். நாய்க்குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையை வறுத்து வைப்போம். ஸோ அடுத்ததாக வந்து இது கடலை பருப்பு வேண்டி வச்சிருக்கிறேன். சரிதானே? இதையும் வந்து நான் என்ன செய்யணும், கடலை பருப்பையும் அவிச்சிட்டு தேங்காய் சீனி போட்டு சாப்பிடணும். கூடுதலாக தானிய வகை தான். அதே நேரம் வந்து கவுப்பி பாருங்க. மற்றது வந்து கடலை பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நாங்கள் எப்போவுமே சொல்கிறதான் செய்வோம், செய்கிறதான் சொல்லுவோம். இது வந்து பெரிய கடலை, கொண்ட கடலை. நாங்கள் கடலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யணாண்டா வடிவாக நல்லா உப்பு போட்டு அவிச்சிட்டு, நல்லா பூ போல வடிவாக அவிச்சிட்டு அது அப்படியே வெங்காயம் மிளகாய் கடுகு பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தாளித்து அதுக்கு கட்டத்தூள் சோஸ் எல்லாம் போட்டு பிரட்டிட்டு ஒரு டம்ளர் அளவு தாளித்த கொண்டக்கடலை சாப்பிட்டாலே அவ்வளவு சத்து. அதனால தான் நான் படபடபடெல்லாம் வந்து கதைப்பேன். நான் வந்து நேற்றைக்கு முன்தினம் வந்து அனுவாக்கள் வீடியோவில் நான் வேகமாக கதைச்சோன்னே எதனண்டு சொன்னான்னு சொன்னால் சித்திக்கு என்ன சோடா எடுப்போம், பெப்சி எடுப்போமோ மெரிண்டா எடுப்போமோன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படி சாப்பிட்டா நாங்கள் எனர்ஜியாக தான் இருப்போம். என்ன சாப்பிட்றோங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பாவிக்கிறதான உருண்டை தேயிலை, இது நூறு கிராம் தேயிலை இருநூற்றி நாற்பது ரூபா. ஆனால் இப்போ இல்லாமல் யார் என்ன வருத்தக்காரன்னு வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு கண்டு போனால் சொல்கிறதான் தேயிலை சாயம் குடிக்காங்க. என்ற அளவு நீங்கள் விடிய ஒழும்பினோன்னா வந்து பாரம்பரிய காலமாக எல்லாருக்கும் மருவி வந்த பழக்கம். விடிய ஒழும்பினோன்னா அவங்க ஒரு ஸ்ட்ரென்த் பானமாக என்ன நினைக்கிறேன்னு சொன்னால் சாயம் குடிக்கிறேன். ஆனால் இந்த நாட்கள்ல எல்லாம் வர்ற வருத்தத்துக்கு அடிப்படையே சாயம் தான் குடிக்கிறேன். அப்போ நான் பார்த்தேன் எங்களுக்கு நூறு கிராம் தேயிலை வேணாலும் நிறைய நாளை காணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் கூடுதலாக காலையில் பிளேன் டீங்கிறது குடிக்கிறீர்கள், அப்போ அதனாலே அது காணும். ஓகே, அடுத்த கட்டம் கலகலண்டு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பப்படம். அதாவது வந்து ரெண்டு வகையான பப்படம் வேண்டிதான். இது வந்து சித்திரா பப்படம், இது எழுபது ரூபா. இது வந்து நூறு கிராம் நூறுரூவா. ஸோ அதுவும் வேண்டியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோப் பேகு. ஸோ நாங்கள் வந்து விம் சோப்புலேயே பாருங்க, ஸ்டார் விம் சோப். இது வந்து ஒரு டப்பா பெருசு இருநூற்றி ஐம்பது ரூபா. இதை நாங்கள் வேணும்னு சொன்னால் எனக்கு இது ஒரு மூன்று கிழமைக்குனாலும் காணும் வடிவா. அப்புறமா வந்து ஸ்ட்ரில் போட். காலையிலேயே நான் என்ன சொன்னால் அப்போ நாங்கள் கூடுதலாக சுவாசனா சுவாசோட போகிறது, அப்படி இல்லையான்னு சொன்னால் ஆட்டோ பிடிச்சிட்டு போகிறது. அப்போ ஆட்டோக்காரால வந்து நாங்கள் வெயிட் பண்ண விடுறதோ அல்லது ஒரு ஒரு கடையானா அவ்வளோத்துக்கு அவ்வளோ சார்ஜ் பண்ணணும். அப்போ நானாக என்ன செய்வேன்னா அதுக்கேற்ற மாதிரியே போய் ஒரு லிஸ்ட்டில் ஃபுல்லாக எல்லாம் எழுதி போட்டு ஆட்டோக்காரன் நான் சொல்லுவேன், நீங்கள் போயிட்டு நாங்கள் கால் பண்ணோன்னா வாங்கணும்னு சொல்லிட்டு போட்ட லிஸ்டின் படி எல்லா பொருட்களையும் வேண்டிட்டு, அதாவது அந்த கடையிலே நின்று டிக் பண்ணுவேன். தச்சலா அதில் ஒரு பொருள் விடுபட்டேன்னு சொன்னால் டிக் பண்ண பார்த்து வேண்டி கொண்டு வர்றது. அப்போ அதனால தான் நான் வந்து ஒரு கிழமைக்கு ஒருக்கா சந்தைக்கு போனாலே சரியாக இருக்குதுன்னு சொன்னால் போட்ட பொருட்களும் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு தீட்டல், அதாவது வந்து அரிசி மாவுக்கு நான் போனேன். நான் அதை வந்து போக அந்த கடையில் அந்த அரிசி மா இல்லையா, அப்போ எல்லா கடையிலையும் நாங்கள் வளமையாக வேண்டுற கடையில் அந்த அரிசி மா இல்லையானோன்னா எல்லா கடையிலையும் வந்து அரிசி மா வேண்டியலாது. அப்போ இந்த திருட்டலில் வந்து நல்ல என்ன சொல்கிற சிவப்பு திருட்டலில் விட்டமின் பி இருக்கும், அவன் நல்லா தவிட்டு பிடிப்பண்டு. ஈக்கு திருட்டல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி இருபது, இது வந்து இருநூற்றி நாற்பது ரூபா. அப்போ இது நல்ல திருட்டல். இது வந்து அம்மா இங்கே நிற்கிறா, பதினாடி அம்மாட்ட நான் கொடுப்பேன். அம்மா எல்லாம் வடிவா எனக்கு சுத்தம் செய்து தருவா, அதாவது வந்து புடைச்சி தருவா. கொண்டே மில்லில் கொடுத்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான அரிசிமா. ஸோ இது வந்து ஃப்ரெஷ். அடுத்தா வந்து ஆ பத்து கிராம் ஏலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது ரூபா விற்றது. இன்றைய தினம் வந்து இருநூறுவா இந்த ஏலம் பார்த்தீங்களா. அப்புறம் வந்து சன்லைட் பவுடர். ஸோ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நினைக்கிறீங்க? பழப்புளி நினைக்கிறீங்களா? சரி, எங்களோட கேமராமேனுக்கு இப்போ இது என்ன என்ன இது
புளி.
புளி எப்படி? அப்போ பக்கத்தில் இருக்கிற ஆளுக்கே இதை பார்க்க புளியாக இருக்குன்னு சொன்னால் வீடியோவை பார்க்குறாங்க என்ன நினைப்பினா? கண்டிப்பாக இது புளி இல்லை. எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன்னு பாருங்க, இது புளி இல்லை. ஆ
சொப்பின்னு இருக்கிற தெரியுது இல்லை.
தெரியுது இல்லையா? இது வந்து என்னவா இப்போ
பேரிச்சம்பழம்.
ம் பேரிச்சம்பழம், நல்ல இனிப்பு பேரிச்சம்பழம். அரை கிலோ ஒன்றான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூறுரூவா. ஏன்னா காலை மேலே கூடுதலாக நான் வந்து இப்பெல்லாம் பனானா ஷேக் எடுக்குன்னா ஓகே. இது வந்து அரை கிலோ பேரிச்சம்பழம். இதையும் வந்து கண்ணாடி போத்தலில் போட்டு இறுக்கி மூடி வைப்பேன். அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி சீனி தான் ஞாபகம் வருது. நேற்று கூட என்னுடைய நண்பி வந்து கதை கேட்க சொன்னால் யாரும் என்னன்னு சொன்னால் கொஞ்சம் விலை தான் வித்தியாசமாக இருக்கும், நீங்கள் ஒயிட் சுகர் பாவிக்காதவங்க அந்த பிளாக் சுகரே பாவிங்க. ஓமண்டெல்லாம் வடிவாக தலையாட்டி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெகுலராக வேண்டினது ஒயிட் சுகரே வேண்டிட்டோம். நம்மக்குமே இதெல்லாம் கூடாதான் ஒயிட் சுகர். ஸோ அடுத்ததாக வந்து கோதுமை மாவும் அதே நேரம் வந்து நாங்கள் பாவிக்கிறது குறைவு. ஸோ அப்போ ரெண்டு கிலோ அப்படி தான் வேண்டினான். ஓகே, பார்த்தீங்களா? அதுலேயும் இன்னொரு ஆச்சரியம் என்று சொன்னால் நான் எல்லா பொருட்களையும் வேண்டிட்டு கடற்கடன்னு எப்படி கையால் காசு பண்ணணும் இவ்வளோமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணாயிரம் ரூபாய்க்கிட்டே இருக்குது. இப்போ இதை பார்த்துட்டீங்க. இது வந்து ஒரு பலசர கடையிலேயே வேணா பொருட்கள். அப்புறம் வந்து சந்தையில் வேணா பொருட்களையும் பார்ப்போம். அடுத்ததாக வந்து நாங்கள் சந்தையில் வேண்டினது அடுத்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்களை பார்ப்போம். அது வந்து ஒரு கிலோ வாழைப்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதலி வாழைப்பழம் அறுபது ரூபா. கப்பல் வாழைப்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பதாம். ஸோ அப்போ நான் வந்து கதலி வாழைப்பழமே வேண்டினான். ஆனால் இப்போ வந்து கூடுதலாக அதாவது இப்போ பழ சீசனாலே பலாப்பழம், பாலப்பழம், மற்றும் முந்திரியப்பழம், அன்னாசி பழம் என்ன சொன்னால் தெருவோரம் முழுக்கவே எல்லா இடமும் வந்து அன்னாசி பழம் எல்லாம் விற்கணும் சீசன். இருந்தாலும் வந்து இப்போ எல்லா பழமுமே வேண்டக்கூடிய மாதிரியும் இருக்குது. ஸோ மாம்பழம் எல்லாம் சீசன். நாங்கள் சீசனுக்கு ஒன்றும் சாப்பிடல. ஆனால் உண்மையிலேயே என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நாங்கள் மெல்லாவி பயணம் இன்னும் போக முடியாத நாடி கூழாம்பலாப்பழம் மற்றது பாலப்பழம் எல்லாத்தையுமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து கதலி வாழைப்பழம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டர்மெலோன், அதாவது வத்தப்பழம் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ அப்போ நான் உண்டு வேண்டினான். அதே நேரம் வந்து எனக்கு பிடிச்சதான நல்ல ஒரு மாம்பழம். அதாவது வந்து இது தனியாவாக சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டு. மற்றது வந்து அரிசி மா புட்டு சுட சுட அவிச்சிட்டு அதில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட். ஸோ அதை சொல்ல கருத்த குழம்பான் மாம்பழம் உண்டு. கருத்த குழம்பான் மாம்பழம் இன்றைக்கு வந்து சந்தையில் விலை ஒரு கிலோ அஞ்சூறுரூவா. ஓகே, மாம்பழம். அடுத்த பழத்தில் எத்தனை மூன்று வகை பழம் வேண்டினான். ஸோ உண்மைக்குமே மரக்கறியில் இப்போதைக்கு மலிவுன்னு சொன்னால் வாழைக்காய் மட்டும்தான். அது வந்து மிச்சம் எல்லாமே விலையாக இருக்குது. ஆனால் நான் வந்து அடிக்கடி சந்தைக்கும் போகல. ஏன்னா சுவாசனண்டா ஏற்றிட்டு போவார். அப்படி இல்லைன்னு சொன்னால் சந்தைக்கு போயிட்டு வர வேண்டாக்கா ஆட்டோ காசு அங்கே வேறுங்க எண்ணூறுரூவா வரும் ஆட்டோ காசு போயிட்டு வேறு. அப்போ அதனால தான் ஒரே அடியாகவே வேண்டது. அரை கிலோ வாழைக்காய் அறுபது ரூபா. வாழைக்காய் வேண்டக்கூடிய மாதிரி கிடையாது. அரை கிலோ வாழைக்காய் அறுபது ரூபா. கால் கிலோ கேரட்டுன்ற விலை என்ன தெரியுமா? இருநூற்றி ஐம்பது ரூபா. ஸோ அப்போ அதனாடி வந்து கால் கிலோவில் கேரட்டும் வேண்டியாச்சு. இப்படித்தான் எங்களுடைய பட்ஜெட், எங்களுடைய சீவியம், எங்களுடைய வாழ்க்கை முறை.
ஸோ அங்கால வந்து இந்த புடலங்காய் நான் வேண்டும்னு நினச்சி கொண்டு போயில இதில் பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துட்டு பாருங்கோ, நல்ல மொழு மொழுன்னு நல்லா பச்சையாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து புடலங்காய் வேண்டிட்டேன். புடலங்காய் மாதிரி நேரம் வேண்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு. என்ன சொன்னால் இந்த ஒரு புடலங்காயே நூறுரூவா. அப்புறம் வந்து பார்த்தீங்களா, நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, முழுக்க முழுக்க குலசாதம் வைக்கிற மாதிரி தான் ரெடியாக வந்து நான். ஆனால் இனிமேல் சாப்பாட்டு நேரம் போயிட்டுது. ஸோ பூசணிக்காய் வேண்டி கொண்டு வந்து நான். அப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு, இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன முளைக்கீரைன்னு சொல்லி சொன்னவன். ஒரு கீரை பொடி இன்றைய தினம் வந்து நூற்றி முப்பது ரூபா. ஸோ அப்போ ஒரு கீரை பொடியும் வேண்டி கொண்டு வந்து நான். அப்புறம் வந்து கருவேப்பிலை, இலவகையிலே நான் குறை வைக்க மாட்டேன். பார்த்தீங்களா, கருவேப்பிலை இன்னும் இருக்கு மக்களே. ஸோ வெள்ளாரை பார்த்தீங்களா, இந்த ஒரு புடி வெள்ளாரை பாருங்க, பத்து ரூபா வெள்ளாரை பொடி வித்த காலமும் இருக்குது. இருபது முப்பது ஐம்பது ஆகி இந்த சின்ன புடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது ரூபா விற்கிது. பார்த்தீங்களா, என்ன செய்யறது, வேணுத்தானே வேணும். அதே நேரம் வந்து பொன்னாங்காணி பாருங்க, இந்த ஊர் பொன்னாங்காணி இது இதெல்லாம் இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், இப்போ சமைக்கையில தானே இப்போ ஒரு ஒரு இலையா எல்லாம் ஒடிச்சு சொப்பினுக்கா போட்டு கட்டி வைக்க போகிறேன். பொன்னாங்காணியின் விலையும் வந்து இந்திய நிலவரத்தை பொறுத்தவரை நூற்றி பத்து ரூபா. மற்றது வந்து பைத்தங்காய், பைத்தங்காய் வந்து கிலோ நானூறுரூவா. இப்போ நான் குலசாதம் முன்னாடி கால் கிலோவில் வேண்டி கொண்டு வந்துடும். அடுத்ததாக வந்து பூடு, அதாவது வந்து உள்ளி, கால் கிலோ உள்ளி நூற்றி ஐம்பது ரூபா. பார்த்தீங்களா, இவ்வளவு பொருட்களும் மக்களே சொன்னால் நம்ப மாட்டீங்க, எண்ணாயிரம் ரூபாய்க்கு வேண்டி இருக்கு. பார்த்தீங்களா, பொருட்கள் விலைவாசி வந்து நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே போகுது. யோசிச்சு பாருங்க மக்களே. அதாவது வந்து ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா உழைப்பில் ஒரு மூன்று நாலு பிள்ளைகளோட ஆறு அங்கத்தவர் கொண்ட குடும்பங்கள்னு சொன்னால் எப்படி ஜீவிக்க முடியுமென்று சொல்லிட்டு. ஓகே, பார்த்தீங்களா, இன்றைய தினம் வந்து நான் வந்து மரக்கறி சந்தையிலையும் அதே நேரம் வந்து பலசரக்கு கடையிலையும் எங்கண்ட வீட்டுக்கு தேவையான ஒரு கிழமைக்கு தேவையான பொருட்களை வந்து வேண்டி இருக்கிறேன். ஸோ இன்றைக்கு வந்து நான் நினைச்சு கொண்டு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளோட நல்ல ஒரு குலசாதம் வச்சு சாப்பிடுவோம். அதைத்தான் காணொலியாக பதிவிடுவோம் என்று. ஒரு சில என்ன சொல்கிற சுச்சுவேஷன்லேயே மாறிட்டுது. அப்போ அதனாடி வந்து சாப்பிட்ற நேரத்துக்கு தான் சாப்பிடுவோம். பசியோடு இருந்து வந்து அலுத்து போய் சமைச்சா அதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள் மேலண்டு செய்யக்கையும் வந்து அதில் விரும்பி ரசனையோட ரசித்து சமைச்சாதான் ருசித்து சாப்பிடலாமென்ற. அப்போ அப்படியே சமைக்கிற மூட் குழம்பே அமைக்கவே நாங்கள் சமைக்கக்கூடாது. அது பார்க்க சமைக்காமல் இருந்து வேறு ஏதாச்சும் ஒரு சாப்பாட்டை சாப்பிடலாம். ஏன்னு சொன்னால் நாங்கள் மட்டும் இல்லாமல் எங்களோட நம்பி ரெண்டு மூணு பேர் சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்க வடிவாக சமைச்சு கொடுக்கணும். அப்போ அதனாடி வந்து இன்றைக்கு நான் செய்ய நினைத்தது குழம்பிட்டது.
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இதைத்தான் இன்றைய தினமும் நான் காணொலியாக பதிவிட்டிருக்கேன். நான் வந்து வெளியில் போய் சந்தைக்கு போய் எங்களுக்கு ஒரு கிழமைக்கு தேவையான பொருட்கள் வேண்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பொருட்கள்னா நிலவரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு விற்கிறதான இந்த வெள்ளார கூட நூற்றி பத்து ரூபா, நாளைக்கு சிலது நூற்றி இருபதும் விற்கலாம். அதே நேரம் வந்து குறையலாம். நாளைய நிலவரத்தை நாளைய தான் பார்க்கலாம். இருந்தாலும் வந்து பழங்கள் சீசனான காலத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி அவ்வளோத்துக்கு குறையவே இல்லை, சரியான விலையாக தான் இருக்குது. பீட்ரூட் எல்லாம் போய் கேட்டேன், கால் கிலோ பீட்ரூட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல நூற்றி ஐம்பது ரூபா விற்கிது, ஒரு இடத்துல நூற்றி அறுபதுன்னு. அதே மாதிரி கால் கிலோ போஞ்சியோட விலை இருநூறுவா. பச்சை காய்கறிகளை எல்லாம் சாப்பிடணும்னு பார்த்தா ஒரு சொப்பின் பேக்குக்கே ஒரு மூன்று மரக்கறி வேண்டவே அங்கே ஆயிரம் ரூபா வந்துடும். சரியாண்டுட்டு அப்போ நான் எங்களுக்கு தேவையானதாக பார்த்து வேண்டி கொண்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கதைச்சு கொண்டு தான் இங்கே திடீர்னு நான் காணாமல் போனேன்னு நினைப்பீங்க. ஸோ ஒரு ஆட்டோ வந்துச்சு. பார்த்தா என்னென்னு சொன்னால் அனு ஆட்டோவில் பிடிச்சி நிகழ்வுக்கான எடுத்த பாத்திரங்களை ஆட்டோவிலே பிடிச்சி அனுப்பியிருக்கான். ஆனால் தங்க ஒரு மிஸ்டேக் விட்டுட்டான். என்னென்னா நான் சொன்னேன், அனு இப்போ பொருட்கள் கொண்டு வரைக்கும் எனக்கு ஒரு கோல் அடிச்சுட்டு தான் நீ அனுப்பி விடணும். ஏன்னு சொன்னால் இது புது புத்தாக தான் வைக்கிறது, அவங்க கோல் பண்ணாமல் நேரடியாக இங்கே அனுப்பி விட்டாங்க. சரி பரவாயில்ல, பொருள் வந்துட்டு. ஆனாலும் திரும்ப எனக்கு ஒரு வேலை தான். நானுமே இது என்ன சொன்னோம்னா இங்கேருந்து நான் தூக்கி கொண்டு போய் எங்கண்ட வீட்டை வைக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பொருட்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து ஏற்ற கொடுத்து விட்டா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் என்ன வருத்தங்களை வந்தாலும் என்னத்தை சொல்கிறாங்கன்னு சொன்னால் டாக்டர் மேலே உங்கள்ட உணவு பழக்கத்தால் தான் வருத்தமே வருதுன்னு சொல்லிட்டு. ஆகவே நாங்கள் என்ன செய்யறதுங்கன்ற அடிப்படையான விஷயத்துக்கே திரும்ப வேணும். அந்த வகையில் பார்த்தா என்ன சொல்லணும்னா பச்சை காய்கறி வகை சாப்பிடணும், தானிய வகை சாப்பிடணும். அதே நேரம் வந்து ஒயிட் சுகர், அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ், இது எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிட்டு நல்லா தண்ணி குடித்து இந்த மாதிரியான சாப்பாடுகள் எடுத்து அதே நேரம் வந்து நேரத்துக்கு நல்ல நித்திரை கொண்டு எழும்பினாலே நல்ல ஒரு ஆரோக்கியம். இதெல்லாம் தாண்டி குறிப்பாக மனதில் எந்த விதமான சஞ்சலங்களும் இருக்கக்கூடாது. நான் வந்து இந்த இனம் ஒரு கிழமைக்கு தேவையான பொருட்களை வந்து மரக்கறிகளாக இருக்கலாம், அதை வந்து மளிகை பொருட்களாக இருக்கலாம், எல்லாம் வேண்டினதையும் வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன விலை நிலவரங்களையும் சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உண்மைக்குமே நாங்கள் என்னென்னத்தை சாப்பிட்டா எப்படி ஆரோக்கியமாக இருக்கலாம்ன்றதையும் நாங்கள் பார்க்கலாம். அதாவது இப்போ எல்லாம் அவங்க அம்மாவுக்கு வந்து ஹைட் கொலஸ்ட்ரால் நாடி அப்படியே நேற்று தினம் நாங்களும் பார்த்தோம். வந்து சொல்லுவாங்களே வெள்ளம் வரும் முன் அணை கட்டணுமெண்டு. அப்போ சரி, அப்போ நாங்களும் பார்த்தோம் எதை கா கொலஸ்ட்ரால் வர்றது, அப்புறம் அந்த கொலஸ்ட்ரால் வந்தால்
ஒன்றும் தின்னாமல் இருக்கிற எனக்கு கொலஸ்ட்ரால் தின்றவங்களுக்கும் அப்படித்தான் வரும்.
இல்லை, அதனால தான் நாங்கள் சாப்பிட்றோம் அம்மா.
அது சொல்லுங்க.
அப்போ என்ன வகையாக சாப்பிடணுமெண்டெல்லாம் பார்த்தா அதில் இப்படி தான் யூடியூப்ல எல்லாம் அடித்து பார்த்தா ஒருத்தர் டாக்டர் மேட்ட ஆலோசனையும் இப்படித்தான் சொல்லிவிடாம.
ஆமாம்.
என்னென்னு சொன்னால் கொலஸ்ட்ரால்கார் வந்து இந்த தர்பூசணி பழங்கள், மற்றது அன்னாசி, ஒரேஞ்சு, தேசிக்காய் ஜூஸ், மற்றது ஆப்பிள், செரிப்பழம், அந்த மாதிரி என்னன்னா செரிப்பழங்கள் அதில் எல்லாம் அந்த சின்ன குட்டி குட்டி பழங்கள்லாம் குட்டி குட்டி சீடு இருக்கிற நாடி அதெல்லாம் நல்லதாம் அந்த என்ன சொல்கிறது கொலஸ்ட்ராலுக்கு. அப்போ நேற்று அப்படி பார்த்தேன். அதே மாதிரி வந்து தானிய வகை சாப்பாடு. அப்போ நாங்கள் யோசிச்சது இதை வந்து நாங்கள் இன்றைக்கு நேற்றாக பார்க்கல. அதாவது நாங்கள் வழமையாகவே என்னுடைய சாப்பாடு வந்து தானிய வகையிலே அடங்கி இருக்கனாலே அப்போ எனக்கு கொலஸ்ட்ரால்ன்றது வர சந்தர்ப்பங்கள் இல்லை. இருந்தாலும் வந்து நாங்கள் இதையே கடைப்பிடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா என்ன சொல்லியிருப்பேனாக்கா, இறைச்சி முட்டை பால் வகை என்றெல்லாம் குடிக்காத எனக்கே கொலஸ்ட்ரால் வந்திருக்கண்டேக்க அப்போ நல்லா சாப்பிட்ற ஆக்களுக்கு வருந்தானேன்னு சொல்கிறா. ஆனாலும் வந்து அதுலேயும் ஒரு கருத்து என்ன அடங்கி இருக்குன்னாக்க, குறிப்பாக வந்து தவறான உணவு பழக்கத்தால் மட்டுமில்லை, யோசனை, துன்பம், கவலைகள், டென்ஷன் அந்த மாதிரி இதெல்லாம் இருந்தால் கூட வருத்தம் வரும். அப்போ என்றளவு அதுகளையும் தவிர்த்து கொள்ள வேணும் என்று சொல்லிக்கொண்டு இயன்றளவு இந்த காணொலி ஊடாக உண்மைக்குமே நான் இந்த மரக்கறி இந்த விலையாக இருக்கலாம் என்று வந்து என்ன சாப்பிடணும், மற்றது எப்படிப்பட்ட உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்கிற முறையில் இது ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும் என நான் நம்புகிறேன். ஓகே, அதே நேரம் வந்து நாங்கள் என்ன செய்கிறோங்க, சப்ஸ்கிரைபரோட நாங்கள் என்ன விஷயங்கள் என்ன நாங்கள் செய்கிறோமோ அதைத்தான் நாங்கள் வந்து காணொலியாக பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அந்த வகையில் வந்து இன்றைய தினம் என்னுடைய இன்றைய நாளுக்குரிய சம்பவங்களாக இதான் நடந்துச்சு. அப்போ அதைத்தான் உங்களோடையும் பகிர்ந்து கொண்டேன். நாளைய நாள் கண்டிப்பாக ஒரு சுவாரஸ்யமான காணொலியூடாக உங்களை சந்திப்பேன் என நான் நம்புகிறேன். ஓகே, இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.